தெருவே மணக்கிற அளவுக்கு சாம்பார் பொடி எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த தெருவே மணக்கிற அளவுக்கு சாம்பார் பொடி அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்படி என்ன தான் அதில் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறீங்க அப்படிங்கிறத நான் இந்த ரெசிப்பியில் கிளியராக சொல்லியிருக்கேன். ரிலேட்டட் வீடியோவாகவும் நான் கொடுக்குறேன். அப்படி என்ன இன்க்ரீடியன்ட்ஸு சேர்த்திங்க, அது சேர்த்ததுனால தான் வந்து தெருவா தெருவை நாலு வீடு மணக்கிற அளவுக்கு சாம்பார் பொடி. நம்ம சாம்பார் பண்ணணுன்னா கூட அந்த அளவுக்கு வாசனை கம கமன்னு இருக்கும். அதுவும் இல்லாமல் இது வந்து எந்த வித கெமிக்கல்லாம் கிடையாது. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நான் செஞ்ச சாம்பார் பொடி தான் இது. என்னுடைய சேனலில் லாங் வீடியோ நான் போட்டிருக்கேன், நீங்கள் போய்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ரசம் ரசப்பொடி பண்ணணும், எனக்கு அதோடைய ரெசிபி வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்துட்டு நான் உங்களுக்கு ரசப்பொடி, அதுவும் தெருவே மணக்கிற அளவுக்கு ரசப்பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.